ஓசியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 11ல இருந்து 15 வரை வசனங்களை வாசிங்க.
எப்ராஹிம் தகாத கற்பனையை மனதார பின்பற்றி போனபடியால்,
எப்படி அதாவது பாவ பலன் இருக்கு, பாவ நோய் இருக்கு, பாவ வியாதி இருக்கு, எனக்கு கற்பனைகளை கொடுத்தா அதை தான் மீறும். அதான் முதல்ல சொல்லிட்டேன், மீறுதலுங்கிற பலன், அக்கிரமம் செய்யக்கூடிய பலன். இங்க என்ன தகாதவைகளை மட்டும்தான் செய்யக்கூடியதான பலன் அவங்களுக்குள்ள இருக்கு.
எப்ராஹிம் தகாத கற்பனையை மனதார பின்பற்றி போனபடியால்
பாருங்க, மனதார தப்புன்னு தெரியும், ஆனா மனசு ஃபுல்லா அதுதான் செய்ய தோணுது.
அவன் ஒடுங்குண்டு
அதான் வாழ்க்கையில ஒரு ஆசீர்வாதம் இருக்கு, ஒடுங்குண்டு.
நியாய விசாரணையை நொறுக்கப்பட்டு போகிறான். நான் எப்ராஹிமுக்கு ஒட்டரிப்பை போலவும் யூதாவின் வீட்டுக்கு உளுப்பை போலவும் இருப்பேன். எப்ராஹிம் தன் வியாதியையும் யூதா தன் காயத்தையும் கண்டபோது எப்ராஹிம் அசீரியன் அண்டைக்கு போய் யாரேப் ராஜாவினிடத்தில் ஆள் அனுப்பினான். ஆனாலும் உங்களை குணமாக்கவும் உங்களில் இருக்கிற காயத்தை ஆற்றவும் அவனால் கூடாமற் போயிற்று. நான் எப்ராஹிமுக்கு சிங்கம் போலவும் யூதாவின் வம்சத்தாருக்கு பாலசிங்கம் போலவும் இருப்பேன். நானே பீறிவிட்டு போய்விடுவேன், தப்பிப்பார் இல்லாமல் எடுத்துக்கொண்டு போவேன். அவர்கள் தங்கள் குற்றங்களை உணர்ந்து என் முகத்தை தேட மட்டும் நான் என் ஸ்தானத்துக்கு திரும்பி போய்விடுவேன். தங்கள் ஆபத்தில் என்னை கருத்தாய் தேடுவார்கள்.
ஓசியா தீர்க்கதரிசன புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் வாசிங்க.
கர்த்தரிடத்தில் திரும்புவோம் வாருங்கள். நம்மை பீறினார், அவரே நம்மை குணமாக்குவார். நம்மை அடித்தார், அவரே நம்முடைய காயங்களை கட்டுவார்.
இங்க என்ன சொல்லப்பட்டு, கர்த்தரிடத்தில் திரும்புவோம் வாருங்கள். எதுக்கு திரும்பணுமா? குணமாக்கப்படுவதற்கா. அவரே நம்மளை குணமாக்குவார். அது என்ன குணமாக்குதலாம்? பாவ நோய, மீறக்கூடியதான பலனை, இது எல்லாம் நம்மளை விட்டு அப்படியே அகற்றி தேவன் குணமாக்கக்கூடியவரா இருக்கிறார். அப்ப நமக்கு என்ன வேணும்? விசுவாசம் வேணும். என்ன அவருடைய தழும்புகளால் குணமானீர்கள் அப்படின்னு நமக்கு தெரியணும். ஐயோ என்னால முடியலன்னு சொல்றோமே, என்னால பாவம் செய்யாம இருக்க முடியலையேன்னு சொல்லக்கூடிய நம்ம அந்த ஒவ்வொரு உறுப்பையும் ஆண்டவர் சிலுவையில தொங்குனதான அந்த காட்சியை நினைத்து, இந்த கரம் தான் எனக்கு பாவம் செய்ய தூண்டுது, அந்த கரம் எவ்வளவாய் சிலுவையில் அறையப்பட்டது என்பதை நம்ம உணர வேண்டும். அந்த தழும்புனால அதிக நிச்சயமா எனக்கு விடுதலை உண்டுங்கிறத விசுவாசிக்க வேண்டும். வேதம் சொல்லுது, உங்களுடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். சாத்தான் எங்க இருக்கிறான்? உலகத்துக்குள்ளதான் கிடக்கிறான். அவன் சொல்றான், உங்களுக்குள் இருக்கிறவர் உலகத்தில் இருக்கிறவனை காட்டிலும் பெரியவர் என்று இருக்கு. இப்ப நமக்குள்ள என்ன இல்லை தெரியுமா? இந்த விசுவாசம் தான். ஆண்டவர் சொல்றாரு, என்னுடைய தழும்புகளால் நீ எப்பேற்பட்ட பாவியானாலும் சரி, எப்பேற்பட்ட அக்கிரமக்காரனாலும் சரி, எப்பேற்பட்ட கெட்டவனா இருந்தாலும் சரி, உனக்கு குணமாகக்கூடியதான வல்லமை உண்டு, குணமாகக்கூடியதான தன்மை கிடைக்கும். நீ என்ன செய்ய விசுவாசிங்கிறார். நமக்கு என்ன அந்த விசுவாசம் கிடையாது.
அதெல்லாம் ரட்சிக்கப்பட்டேன்னு சொல்லுவோம், விழுவாங்க. ரட்சிக்கப்படாதவங்களும் விழுவாங்க. கேட்டா சொல்றது என்ன தெரியுமா? அது என்னால முடியல. ஆனா ஆண்டவர் சொல்றார், என் தழும்புகளால உனக்கு குணமாகக்கூடிய பாக்கியம் இருக்கு. ஏன் இந்த தழும்பு, ஏன் இந்த காயம்? அந்த தழும்பு எப்படி வந்துச்சு? காயத்தினாலதான் தழும்பு வந்துச்சு. அது ஆழமான காயம். அப்ப ஆழமான தழும்பு. நம்ம என்ன செய்யணும்? ஒவ்வொரு நாளும் அந்த சிலுவையை நினைக்கணும். எனக்காகத்தான், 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 எனக்காகத்தான் சொல்லி அந்த ஒவ்வொரு உறுப்புகளிலும் பட்டதான அந்த காயங்களை நினைச்சு, ஆண்டவரே இந்த உறுப்பு என்னை பாவம் செய்ய பலன் கொள்கிறது, நீர் எனக்கு என்ன செய்யும்? அந்த உறுப்புல உள்ள அந்த காயத்தினால நீர் என்ன செய்யும்? குணமாக்கும் ஆண்டவரேன்னு சொல்லி ஜெபம் பண்ணி பாருங்க. இப்ப என்ன, சிலுவையை தியானிக்க முடியாது, அவருடைய பாடுகளை தியானிக்க முடியாது, அவருடைய வியாகுலங்களை தியானிக்க முடியாது, அவருடைய பெருமூச்சை தியானிக்க முடியாது. அப்ப எங்க விடுதலை வரும்? அவருடைய தழும்புகளால் குணமானீர்கள் என்று இருக்கு. அப்போ சுவிசேஷத்தை கேட்கக்கூடியதான நமக்கு என்ன வேணும்? முதல்ல இனி பாவம் செய்யக்கூடாதுங்கிற உணர்வு வேணும், ஒரு தீர்மானம் எடுக்கணும். அடுத்தது என்ன? தன்னிடத்துல சுயமாட்டு பாவத்தை செய்யக்கூடிய பலன் இல்ல, அது நமக்காக ஆயத்தமாக்கி வைத்திருக்கக்கூடிய அந்த தேவனை, அவருடைய சிலுவையை நம்ம என்ன செய்யணும்? ஒவ்வொரு நாளும் தியானிக்கக்கூடியவர்களாக இருக்கணும். அப்படி தியானிக்கும் போது நம்ம என்ன செய்ய மாட்டோம்? பாவம் செய்யவே மாட்டோம். ஏன்னா அந்த வசனம் தெளிவா சொல்லுது, நம்முடைய மீறுதல் நிமித்தம் அவர் காயப்பட்டார், நம்முடைய அக்கிரமங்கள் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார், நமக்கு சமாதானம் கொடுப்பதற்காக அவர் ஆக்கினை அடைந்தார் என்று. இதோட முடிக்கல, அதான் முக்கியமான காரியம். இதோட முடிக்கல. ஏன்னா இதோட முடிச்சா சமாதானம் தந்தாலும் கூட நமக்கு மறுபடியும் பாவம் செய்ய பலன் தான் நமக்குள்ள இருக்கிறதுனால மறுபடியும் பாவம் செய்யும். அப்ப மறுபடியும் மீறுவோம், மறுபடியும் அக்கிரமக்காரங்களா மாறும். அதெல்லாம் ஆண்டவர் சொல்றாரு, இவ்வளவு தப்பு பண்ணிட்டோம், அதுக்கு எல்லாம் பதிலாட்டு அடிக்கப்பட்டார், நொறுக்கப்பட்டார், காயப்பட்டார் இருக்கு. அந்த தழும்புனால நீ மறுபடியும் மீறாம, மறுபடியும் அக்கிரமக்காரனா மாறாம, மறுபடியும் நீ கொடூரமானவனா மாறாம இருக்கக்கூடியதான குணமாகக்கூடிய ஒரு பாக்கியத்தை நான் வைத்திருக்கிறேன். நீ என்ன செய்யணும்? அதை விசுவாசி. நீ.